ரெண்டு பில் பவித்ரம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ரெண்டு தர்ப்பத்தை எடுத்துக்கோங்க. நல்லா பிரதட்சணமாக முடிக்கணும். நல்லா முடிக்குங்க. நடுவில் விரல வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த நாலு இதுவும் வரணும். இப்போ இதை வந்து திருப்பி இதை மாதிரி சுற்றிக்கோங்க. இப்படி மடிச்சுக்கோங்க. உள்ளே விட்டு வைக்கோங்க. இந்த இதை நல்லா மூணு வாட்டி சுற்றிக்கோங்க. இதை வந்து அப்பிரதட்சணமாக சுற்றி அந்த முடிஞ்சதுக்குள்ளே அப்படியே சேர்த்துக்கோங்க. இது ஒரு விதம். அடுத்த விதம் சொல்லி கொடுத்துட்றேன். அதே மாதிரி ரெண்டு தர்ப்பத்தை முடிக்கிக்கோங்க. மடிச்சுக்கோங்க அப்படியே மாதிரி. இந்த இடத்த இப்படி மடிச்சுட்டு இதை மூணு வாட்டி சுற்றிக்கோங்க. சுற்றி இதுக்குள்ளே இதை கோத்துருங்க. இது ரெண்டாவது விதம். இந்த ரெண்டுமே ரெண்டு பின் பவித்திரம் தான்.